Defence minister कह रहे हैं तो करें, हम कौन से रोकने वाले हैं? हमें तो पहुंचेंगे नहीं। ये भी याद रखे वो कि वो भी चूड़ियां पहने हुए नहीं हैं, ये याद रखिएगा। उनके पास भी।
பாகிஸ்தான் கைகளில் வளையல் இல்லை, அணுகுண்டு இருக்கிறது, அது இந்தியாவின் மீது விழும் என வாங்கிய கூலிக்கு விசுவாசத்தை காட்டியிருக்கிறார் காங்கிரஸ் ஐ சேர்ந்த பரூக் அப்துல்லா. பாகிஸ்தான் இந்தியா மீது அணு ஆயுத பிரயோகம் நடத்த நினைத்தாலே அந்த நாடு உலக வரைபடத்தில் இல்லாமல் செய்யும் வல்லமை இந்தியாவிற்கு உள்ளது என்பதையும் இந்திய இராணுவத்தின் கைகளில் பூ வைத்திருக்கவில்லை என்பதையும் பாகிஸ்தானின் அடிவருடியான பரூக் அப்துல்லா நினைவில் கொள்ள வேண்டும். யானை வழித்தட வரைவு அறிக்கை என்ற பெயரில் மருதமலை, வெள்ளியங்கிரி மலை உட்பட தமிழகத்தின் பல கோவில்களுக்கு சிக்கல் ஏற்படுத்த திராவிட அரசியல் சதித்திட்டம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. யானை வழித்தடங்களை மறைக்கிறார்கள் என்ற பெயரில் பல கோவில்களுக்கு பக்தர்கள் செல்வதற்கு இடையூறு ஏற்படுத்த சதி நடப்பதாக அறியப்படுகிறது. தொடர்ந்து இதேபோன்று தமிழகத்தின் முக்கிய கோவில்களான மருதமலை, பூண்டி போன்ற கோவில்களுக்கு பக்தர்கள் செல்வதற்கு இடையூறு ஏற்பட்டால் பக்தர்களுடன் இணைந்து இந்து முன்னணி பேரியக்கம் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கும் என தெரிவித்துள்ளது.